ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது பாலாஜி சாண்ட்விச், பேந்தியன் ரோடு அல்சா மாலில் இருக்கிறது. எவ்வளோ வந்துட்டு ஃபேமஸ்ன்னு சொன்னால் இவ்வளோ அவ்வளோன்னு கிடையாது. அங்கே லான்ச் பண்ணியிருக்கிற புது சாண்ட்விச் தான் இது. சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாமே கப் சைஸில் இருக்குது. அதுக்குள்ளார வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துட்டு இது ப்ரெட்டு இல்லாமல் ரொம்ப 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 டிஃப்ரெண்ட்டான வந்து இது பண்ணியிருந்தாங்க. ஒரு டேஸ்ட் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஒரு பைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா you should recommend to someone அந்த மாதிரி ஒரு இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ நாள் எப்படி நம்ம மிஸ் பண்ணோம் இந்த மாதிரி ஒரு சாண்ட்விச்சுன்னு சொல்லி கேட்குறப்போ வந்து பார்க்குறப்பவும் சரி கேட்குறப்பவும் சரி ஒரு மாதிரி இருந்துச்சு. ஒரு பிளேட் போட்டு கொடுங்கன்னு சொன்னது தான் தாமதம். மக்கள் எல்லாருமே எனக்கு ஒரு பார்சல் உனக்கு ஒரு பார்சல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ப்ரௌடு என்னால் ஒருத்தருக்கு வந்து கிடச்சிதுன்னு. ப்ளஸ் அது கூட வந்துட்டு ஒரு ஜாம் சாண்ட்விச், அது வந்துட்டு இனிப்பு புளிப்பு காரம் சேர்ந்தது ஒரு மாதிரி. ஸோ இங்கே வகை வகையான சாண்ட்விச்சஸ் கிடைக்கும். சென்னை சிட்டி நம்ம எடுத்துட்டோம்னாலே Pantheon Road is the highlight of sandwiches. அதுவும் இந்த சாண்ட்விச்சில் வந்துட்டு ஸ்டார் ஹோட்டலில் கூட கிடைக்காத சாண்ட்விச் இந்த பாலாஜி சாண்ட்விச்சில் கிடைக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். பட் சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்குன்னு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. எல்லாமே காரில் உக்காந்துட்டு இருப்பாங்க, வெஹிக்கிளில் உக்காந்துட்டு இருப்பாங்க, அங்கேருந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னென்னா, நீங்கள் காரம் கம்மி சாப்பிட்றவங்களா இருந்தால் சட்னி கம்மி போடுங்கன்னு சொல்லிவிடுங்க. இல்லைன்னா காரம் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து ரெகுலரைஸாக இருந்து சாப்பிட்றவங்களுக்கு வந்துட்டு இந்த தெரியும். ஸோ இந்த காணொலி மூலிமா உங்களுக்கு தெரிவிக்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்துட்டு காரம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றீங்க, ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மி வேணும்னா சட்னி கொஞ்சம் கம்மியாக போடுன்னு சொல்லுங்கள். ஸோ that ஒரு சைடில் அவங்க சட்னி போட்டு அடுத்த சைடில் வந்துட்டு போடாமல் விட்டுடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது, நாக்கு எங்களுக்கெல்லாம் எச்சில் ஊறுது, சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம் இல்லையா. So weekly once or 10 days once must attend, must விசிட்ன்ற மாதிரி எங்களை வந்துட்டு சென்னை சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது மாதிரி இருக்கும். பட் ஆல்டர்னேட் போகிறவங்க, டெய்லி போகிறவங்கலாம் கூட இவங்களுக்கு நிறைய ஃபேன் பேஸ் வந்துட்டு இருக்குது. இவங்களுக்கு வந்துட்டு பாருங்கள், ஸ்விக்கியிலேருந்து சொமேட்டோலேருந்து நிறைய பேர் வந்து இவங்களுக்கு வந்து ரெகுலர் பேஸ் ஆர்டரில் வந்துட்டு இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு மக்களை கவரக்கூடிய வகையில் புது புது விதமான ட்ரெண்டிங்கில் இருக்கிற மும்பையில் இருக்கிறதுலாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி கிடையாது, லேட்டஸ்ட்டு டேஸ்ட்டில் புதுவிதமான இங்கே பாருங்கள், jam toast, something different. So இந்த மாதிரி புதுசு புதுசாக வந்துட்டு சாண்ட்விச்சை நீங்கள் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் கம் அண்ட் விசிட் அல்சா மாலில் இருக்கிற பாலாஜி ஸ்வீட்ஸ் சாண்ட்விச்சுன்றது. இது எதற்கு தான் வந்துட்டு முன்னாடி வந்து நயன்தாராவோட வீடு அப்பார்ட்மெண்ட் இருந்துச்சு. So she is not now early. அங்கே வந்து நயன்தாரா வந்துட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. ஸோ இந்த அல்சமால்ன்றது ஒரு பெரிய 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 landmark for Chennai city. First வந்து மாலும் கூட அதுதான். காம்ப்ளெக்ஸில் வந்து மால் வந்ததில் சென்னை சிட்டியில் வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட் பிரேக்கை க்ரியேட் பண்ணது ஹல்சா மால் தான். ஸோ அந்த ஹல்சா மால் வந்துட்டு பெரிய பூஸ்ட்டாக இருந்தது சென்னை பப்ளிக்குக்கு. ஸோ அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சாண்ட்விச்சஸ் ஷாப்ஸ் நிறைய இருக்கும். பர்டிகுலர்லி இந்த ஷாப்பில் வந்துட்டு varieties, varieties, varieties and taste something different. அதுக்கடுத்தது இப்போ வந்து சென்னையா இது அமெரிக்காவான்னு சொல்கிற அளவுக்கு இந்த சென்னை மவுண்ட் ரோடு எல்ஐசி எதிர்க்கு இருக்கிற க்ரோ என்ற ஒரு சின்ன ஒரு ஷாப் தான். ஐயோ, நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இங்கே க்யூவில் நிற்கிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உங்கள் பேர் கொடுத்துட்டு உங்கள் சாப்பாடுக்கு காசு கொடுத்துட்டு சிக்கனில் என்னெல்லாம் வெரைட்டி எப்படியெல்லாம் வெரைட்டி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வெரைட்டியை செஞ்சு மக்களை அந்த அளவுக்கு குஷிப்படுத்துகிறாங்கன்னா இதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ஸோ அதுக்கு எந்த இடம் ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரோ என்ற இடம் தான். எல்ஐசிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது, ப்ளஸ் எல்ஐசி மெட்ரோக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ மக்கள் வெள்ளம் 6 o'clock 6:30லேருந்து பார்த்தீங்கன்னா காண கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். Because அந்த அளவுக்கு வந்து மக்களை வந்துட்டு ஒரு பாயிண்டில் அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுருக்குறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலே ஒரு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கிறீங்கன்ற மாதிரி. ஸோ இந்த அமெரிக்காவில் வந்து சிக்கனை வந்து எப்படியெல்லாம் வந்துட்டு ஃப்ளேவராக எப்படியெல்லாம் டிசைன் பண்ணி மக்களுக்கு கொடுப்பானோ அதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இங்கே தட்டிலலாம் கொடுக்க மாட்டாங்க, கேக் பாக்ஸ் மாதிரி இருக்கும். அந்த கேக் பாக்ஸ்குள்ளார வச்சு வச்சு கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் நான் அந்த ஏரியாவை வந்து க்ளீனாக வச்சுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இந்த க்ரோ என்ற இடத்துல வந்துட்டு தட்டு இல்லாமல் அந்த பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்க. இவங்க செய்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க. ஒரு நிமிஷம் கூட இந்த யங்ஸ்டர்ஸ் வந்து சும்மாவே இருக்க முடியாது. மக்கள் எல்லாரும் வெளியில தான் நின்றுட்டு இருக்கணும். பே பண்ணி டோக்கன் வாங்கிட்ட பிறகு பில் கூப்பிடுவாங்க. அந்த பில் கூப்பிட்றப்ப தான் உங்கள் ஐட்டம் வந்த உடனே நீங்கள் வாங்கி சாப்பிடலாமே தவிர எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னு சொல்லவே முடியாது. ஸோ that இது ரெண்டாவது ஹைலைட் அண்ட் ரெண்டாவது லேண்ட்மார்க்காக உருவாகி கொண்டே இருக்கும் சென்னை க்ரோ இந்த எல்ஐசி மெட்ரோ பக்கத்தில் இருக்கிறது தான். செம டேஸ்ட் மக்களே. நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு வாட்டியாச்சும் விசிட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கணும். அப்போ தான் நீங்கள் திரும்ப வருவீங்க, ஃபேன் பேஸாகவும் ஆயிடுவீங்க. My goodness. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தான். என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு நினச்சிக்காது. நீங்கள் அமெரிக்காவுக்கு போகணுமா, அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி நீங்கள் சாப்பிடணுமா, you should try this. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. ஒன்றே ஒன்று என்னென்னா, you can't able to pronounce immediately அந்த பேர், புரியுதுங்களா? அதுதான் எல்லாராலையும் சொல்ல முடியாது. ஸோ ஒரு சிலர் வந்துட்டு அவங்க நேம் பை நேம் வந்து கால் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அந்த சாரி, அந்த டேரிஃப் வச்சுட்டு பார்த்து பார்த்து இது என்னது அது என்னதுன்னு கேட்பாங்க. ஸோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணணும் விரும்புகிறீங்கன்னா மஸ்ட் விசிட் க்ரோ, எல்ஐசி ஆப்போசிட் இருக்கிறது. செம டேஸ்டி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த போல் நல்ல நல்ல வீடியோக்கள் மூலயமா நான் உங்களை சந்திப்பேன். தென் வணக்கம். என்ன சொல்லி நான் சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை, வார்த்தைகளே இல்லை. இந்த காணொலி விட்டு விலகவே முடிய மாட்டேன்னுது. இந்த க்ரோ பண்ண மாயஜாலமான்றதுன்னு தெரியல. வெதர் நீங்கள் விசிட் பண்ணியிருக்கிறீங்களா இல்லையான்றதோட கமெண்ட் பண்ணுங்கள். How you taste இட்ன்றதையும் comment பண்ணுங்கள். ஸோ that அப்போ தான் நான் இது போல்.